வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்னைக்கு சுவையோ சுவை நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு என்னன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நாலாக கீறி வச்சிருக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம இந்த கத்திரிக்காய்க்குள்ளே மசாலா தடவுறதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். கத்திரிக்காவை நீங்கள் அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கி கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிங்கன்னா கத்திரிக்காய் உள்ளே வந்து காரம் உப்பு எதுவுமே பிடிக்காது. அதுக்காக நான் வந்து கொஞ்சம் மசாலா உப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கத்திரிக்காயில் தடவ போகிறேன். நான் வந்து குழம்பு மிளகாய் தூளை வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதோட கொஞ்சமாக உப்பு. இதை நான் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த புளி தண்ணியை வந்து இந்த மசாலா பவுடரில் ஊற்றி பேஸ்ட் மாதிரி இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கிட்டு இதை கத்திரிக்காய் உள்ள தடவிட்டு அப்போ அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயில் வதக்குனீங்கன்னா கத்திரிக்காயில் வந்து உப்பு புளிப்பு காரம் எல்லாமே பிடிக்கும். இப்போ நம்ம மசாலா வந்து பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து கத்திரிக்காய் உள்ள எப்படி தடவுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை இப்போ கத்திரிக்காயில் தடவிடலாம். இப்படி நம்ம கத்திரிக்காய் உள்ள தடவும் போது கத்திரிக்காயில் வந்து உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்போட பசஞ்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் பிடிக்கிற மாதிரி மசாலா வந்து நல்லா தடவிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவிலையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கூடிய மசாலாவை ஈவனாக தடவிடலாம். அடுத்தது நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் விழுது அரைச்சிடலாம். நான் அதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய், ரெண்டு பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய தேங்காய் ஜீரகத்தை அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக நான் வந்து ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம மசாலா தடவி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வதங்க விட்டணும். வதங்கினதுக்கப்புறமா இது நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெயில் லைட்டாக பிரட்டி பிரட்டி விட்டுட்டு இதை நம்ம வந்து லைட்டாக வதக்கிடலாம். இந்த கத்திரிக்காயோட கலர் கொஞ்சம் மாறணும். மாறுற அளவுக்கு இதை நம்ம வதக்கிக்கணும்.
இது மண் சட்டியில் வந்து சூடு அதிகமாக இருக்கும், அதனால் வந்து கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் சாதாரண சட்டியில் செய்யும்போது கொஞ்சம் டைம் அதிகமாகவே நீங்கள் இதை வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த கத்திரிக்காயோட கலர் மாறும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா கலர் நல்லா மாறிடும். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காயோட கலர் நல்லா மாறிடுச்சு. அதே மாதிரி கத்திரிக்காயும் வந்து லைட்டாக அப்படியே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கத்திரிக்காயை அதில் போட்டுடலாம். இப்போ நான் அதே கடாயில் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு அதில் கடுகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் மூணும் போட்டிருக்கிறேன். இந்த மூணும் நல்லா பொரியட்டும். பெருஞ்சீரகம் வந்து ஃப்ளேவருக்காக, அந்த பெருஞ்சீரகம் போட்டிங்கன்னா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக போட்டிருக்கிறேன். இப்போ நான் ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு நூற்றம்பது சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் போட்டு வதக்குனிங்கன்னா தான் இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. அதோட நம்ம வந்து ரெண்டு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளி இதில் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கி பேஸ்ட் மாதிரி ஆகணும். இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. எதுவுமே ரொம்ப முழுசு முழுசாக இல்லாத அளவுக்கு நல்லா இந்த கரண்டியை வச்சு இப்படி மசிச்சு விட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இதோட நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய புளி இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த புளி தண்ணி வந்து தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம இதை வந்து நல்லா வேக விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் மேலே மருந்து வந்துருச்சு. கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்தாச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே கத்திரிக்காயில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் குழம்புல கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சு எண்ணெய் லைட்டாக மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு ஓரளவு கெட்டியாயிடுச்சு. நம்ம இதில் வந்து வதக்கி வச்சிருக்கக்கூடிய கத்திரிக்காய் இதில் போட்டுடலாம். கத்திரிக்காய் ஏற்கனவே பாதி வதங்கி தான் இருக்குது, அதனால் ரொம்ப நேரம் வேகணுன்ட்டு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வெந்தால் போதும்.
இப்போ ரொம்ப டேஸ்டான Ennai Kathirikai Kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த Ennai Kathirikai Kulambu சாதத்துக்கு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்த்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.